இங்கே விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை அனுப்பிய நாடுகளினுடைய கொடிகளை அமைத்திருக்கிறார்கள். இதில் நம்முடைய இந்திய கொடி, மூவர்ண கொடி மிக அற்புதமாக பட்டொளி வீசி இங்கே நமக்கு காட்சி தருகிறது. வானிற்கு வருடத்திற்கு குறைந்தபட்சம் 3 செயற்கைக்கோள்களை அனுப்பி சாதனை படைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்திய தேசத்தினுடைய மூவர்ண கொடி இங்கே அமைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு நாடுகளுடைய கொடிகள், அவர்கள் அனுப்பிய அந்த விண்கலம் குறித்த செய்திகளை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அந்த நாடுகளுடைய கொடிகள் இங்கே இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் எவ்வாறு அவர்கள் இதையெல்லாம் அனுப்பியிருக்கிறார்கள் என்ற வரலாற்றை அவர்கள் இங்கே ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். விண்வெளியில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், தொடர்ந்து விண்வெளி வீரர்களுடைய அற்புதமான அந்த வடிவங்களுடைய மாதிரிகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. மிகச் சிறப்பான வடிவமைப்பு.